பாண்டிச்சேரியில் இருக்கேன். பாண்டிச்சேரியில் ஃபாரஸ்டில் தெய்வங்கள் நிறைய இருக்கு. இங்கே சர்ப நாகவல்லி அம்மன், அப்புறம் ஐயனார், அப்புறம் வந்து நாலு குதிரை இருக்குது. இந்த நாலு குதிரையுடைய பவர் என்னன்றதை நான் சொல்லிடுறேன். இது நாலு குதிரையில் வந்து அதாவது குடிப்பழக்கத்தில் அடிமையாக இருக்கிறவங்க, அப்புறம் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க, இந்த மாதிரி குடும்பத்தை கெடுக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி மக்கள் வந்து சீட்டு எழுதி அந்த குதிரையுடைய காலில் கட்டி போடுவாங்க. அது அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். அது ஒன்று. நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கு பேர் எழுதி போட்டு சீட்டு எழுதி கட்டினாலும் திருமணம் நடக்கும். அதே போல் வந்து யாராவது வீட்டில் காணாமல் போயிருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பொருள் காணாமல் போயிருந்தாலும் சரி, வீட்டை விட்டு சொல்லாமல் செய்யாமல் போயிருந்தாலும் சரி, இந்த தெய்வம் கொண்டு வந்து அவங்கள விட்டுடும். ஐயனாருனாலே ஒரு பவர்னுவாங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு முனீஸ்வரனோட கலந்த மஞ்சி மஞ்ச ஆ ஆ
மஞ்சினீஸ்வரர் பொற்கிளை பூரணி அப்படிங்கிறவங்களோட இருக்காங்க, குடும்பத்தோட இருக்காரு. அதனால
இப்போ இது காட்டில் இருக்கிற ஒரு கோயில். இதுக்கு இவ்வளோ கூட்டம் வர்றாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கா, இந்த டைம் தான் வரணும்னு?
திங்கக்கிழமையில வந்தால் ரொம்ப விசேஷம்.
ஆ ஆ ம்
திங்கக்கிழமையில வந்தால் ரொம்ப விசேஷம். அதே சமயத்தில் பொங்கல் வந்து வச்சுக்கிட்டு போனாலும் ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லது.
ம் ம் குலதெய்வம் இல்லாதவங்களும் வர்றாங்களா?
கண்டிப்பாக வரலாம்.
ம் ம் ம்
வந்து வேண்டிக்கிட்டா எங்கே இருந்தாலும் அவர் வந்து நம்மளோட கோரிக்கையை நிறைவேற்றுவார்.
நாலு குதிரைக்கு பவர் உண்டா?
கண்டிப்பாக உண்டு.
ஆ.
அவர் அது அது மூலயமா அவர் இந்த இங்கே தான் உழவுறாரு, இந்த இடத்துல தான் உழவுறாரு.
நீங்க ஏதாவது இந்த காட்டுல சர்ப்பங்கள்லாம் பார்த்தது உண்டா?
அதனால நான் பார்த்ததில்லை.
ஆ.
வந்திருக்கேன், எனக்கு குலதெய்வங்கிறதுனால ஒரு ஆறு ஏழு முறை வந்திருக்கேன்.
இப்போ இங்க நிறைய ம்
ஆனால் பார்த்ததில்லை. ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்தது.
இப்போ நிறைய பேர் சொல்றாங்க, இங்க வந்து குதிரை காலில் வந்து குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிட்டு கயிறு கட்டு போனா அவங்களுக்கு
அவங்களுக்கு தானாக மனசு மாறிடுவாங்க மாறிடுவாங்க.
ஆ
அவங்களால சில பேரால் அதை மாற்றி இது பண்ண முடியாது.
ஆ
நமக்கு வேண்டுதல் இருந்தாலும் அந்த ஐயனார்கிட்ட சொன்னோம்னா நிறைவேற்றுவார். சீட்டு எழுதி கட்டினா நட்டுவார்.
நீண்ட நாள் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்குதா இங்க?
இருக்கலாம், எனக்கு அது தெரியாது.
ம் புத்திரை பாக்கியம், குழந்தை.
ஆனால் நமக்கு வேற ஏதா அது கண்டிப்பாக உண்டு. அதெல்லாம் கூட கண்டிப்பாக உண்டு.
ஆ அதே போல காணாமல் போனவர்கள்.
நம்பிக்கை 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 மட்டும்தான்.
ஆ இல்லைம்மா, காணாமல் போனவர்களை பத்தி எழுதி போட்டோம்னா வந்துருவாங்க அப்படின்றாங்க. உண்மையா?
எனக்கு அது ஒரு விவரம் மட்டும் தெரியாது.
ஆ.
ஆனால் மற்றதெல்லாம் வந்து நம்ம வேண்டதை வேண்டி கட்டிட்டு போனால் கண்டிப்பாக அவர் நிறைவேற்றுவார்.
பெண்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்குது இங்க.
பெண்களுக்கு தான் சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாம் அதிகம்.
குடும்ப
குடும்பத்தை பற்றின அக்கறை, அதனால பெண்கள் தான் வந்து அதிகமாக வருவாங்க.
ஆ
பெண்கள் தான் அதிகமாக கேட்பாங்க.
இப்போ நீங்கள் இங்கே வந்துட்டு போனால் எத்தனை நாள் உங்களுக்கு அந்த பவர் இருக்கும்?
நாற்பத்தெட்டு நாள் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
அப் மாதத்துக்கு ஒரு முறையாவது வர்றது ரொம்ப நல்லது.
ஆ ஆ ஆ
இல்லை வருஷத்துக்கு ஒரு முறையாவது வந்து போகிறது இன்னும் நல்லது.
இவங்கெல்லாம் குடும்ப கஷ்டத்துக்காக வந்து அவங்களுக்கு தீர்ந்துருக்கு, உங்களுக்கும் சேர்த்து.
ஒன்று ரெண்டு நடந்திருக்கு சார், தொடர்ந்து சொல்ல முடியாது.
சிறப்பு.
ஒன்று ரெண்டு இதுவாக இருக்குது.
சரி. ஆ,
ரொம்ப எவ்வளோ எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறோமோ அதில் தான் இருக்குது, வேறு எதுலேயுமே இல்லை.
நிறைய உயிர்கள் காவு கொடுப்பாங்களா இங்க? ஆடு, கோழி.
இப்போ இல்லை, அதை தடை பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
இப்போ இல்லை, இப்போ இல்லை. முந்தி இருந்தது, இப்போ இப்போ இல்லை.
ஆ. பாண்டிச்சேரி இங்கிருந்து எவ்வளோ தூரம்?
இவங்க பாண்டிச்சேரிக்காரங்க.
இருபத்
எனக்கு நான் வந்து கடலூர், அங்கேருந்து வந்து தான் இது எங்கள் குலதெய்வம்னு வரும்.
ஆ.
இது இங்க வந்து நம்மளுக்கு என்ன பிரச்சனையோ, திருடு போனது, குடிக்க மாட்டேன்னு பல பிரச்சனைக்கு எழுதி கட்டுவாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் இவர் கல்ல தான் எழுதி கட்டுவாங்க. இவர் தான் அய்யனாரப்பனோட வாகனம், அது மதுரை வீரனோட வாகனம். இது பொற்கொலை பூரணி, அய்யனாரப்பனோட மனைவி அது. அதனால எந்த பிரச்சனையா இருந்தாலும் அய்யனாரப்பங்களை தான் கட்டுவாங்க.
ஐயா, இதுல இவ்வளவு பூட்டு போட்டுருக்காங்க, என்ன காரணம்?
இது வந்து தேவையில்லாத பிரச்சனை பண்றாங்கல்ல, அக்கம் பக்கம் இந்த நேரத்துக்கு பிரச்சனை பண்ணின்னு அசிங்கமா பேசின்னு இருக்காங்கல்ல, அவங்களும் நம்மகிட்ட பே- பேசக்கூடாதுன்ட்டு, நம்மளுக்கு அசிங்கமா பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி விலகி போகணுன்ற மாதிரி அவங்க பேரை சொல்லி பூட்டு வாங்கி வந்து பூட்டுவாங்க.
வாய் பூட்டு
இது ஒரு ஐதீகம்.
பூட்டு நாம தான் வாங்கிட்டு வரோம்.
பூட்டு வாங்கின்னு வரலாமா, இது ஒரு ஐதீகம். இது வந்து குடிக்க மாட்டேன்னது இதுக்கு இந்த காலில் ஃபுல்லா இதுக்காமா இது மட்டும் கட்டுறது.
தனியாக நிப்பாட்டுறது.
அதுல வந்து திருடு போனது, குடும்ப பிரச்சனை, சொத்து தகராறு, மற்ற எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுல எழுதி கட்டுவாங்க.
நீ பார்த்து பேசுங்க.
ம்.
நீ வச்சா தானே அவர் பேசுவார். போலாம்.
இது வந்து குடிக்க மாட்டேன்னு கட்டுறதுண்ணா, இது ஃபுல்லா அதுதான் கட்டுறது. நிறைய பேர் நல்லா இருக்காங்க.
தொலைஞ்சு போனவங்க வந்துருவாங்களா? கேட்க
அது வந்து அண்ணாண்ட காலில் எழுதி கட்டுறது.
வந்திருக்காங்களா யாராவது?
ஆஹ் வந்திருக்காங்க. பொருள் திருடு போயிடுச்சு, அந்த மாதிரி பணம் காணாம போயிடுச்சு, சண்டை பிரச்சனை, அந்த மாதிரிலாம் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருக்கு. வந்து சொல்லி சீட்டை வந்து அவுத்துருக்காங்க.
சொத்து பிரச்சனை.
எல்லா பிரச்சனையுமே தீரும். அதனாலதான் வந்து கட்டுறது. ஐநாறு பங்கல்ல இவர் இவர் ஐநாறுப்பா இவர் காலில் தான் கட்டுவாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் கட்டினா நல்லபடியா முடியும், முடியாமலாம் போயிடாது. எல்லா ஊரும் தெரியாம இல்ல, எல்லா ஊருக்கும் தெரியும் அந்த கோயிலை பத்தி. எல்லா ஊர்ல இருந்தும் கட்டுவாங்க.
கீழ்புத்துப்பட்டு கோயிலுக்கு வந்திருக்கேன். இங்க என்ன சிறப்புனா திங்கக்கிழமை தான் சிறப்பு. இங்க இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். வந்து ப- நம்ம பொங்க வைக்கிறது அவங்க அவங்களுக்கு குலதெய்வம் கோயில் இருக்கும். சோ அந்த மாதிரிதான் இது. எனக்குமே இதான் குலதெய்வம் கோயில். எல்லாரும் வந்து இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்.
கோயில் பொறுத்தவரையில ஃபாரஸ்ட் உள்ள இருக்கிறதுனால ஆறு மணிக்கு மேல மக்கள் கூட்டம் கொஞ்சம் கம்மியா தான் வருவாங்களாம். அது மட்டும் இல்லாம இங்க குதிரைகள் அங்கங்க வச்சிருக்காங்க. இந்த குதிரைக்கே மிகப்பெரிய பவர் உண்டாம். இரவு நேரங்கள்ல குதிரைகள் சத்தம் கேட்கறது உண்டா, அமானுஷ்ய சத்தங்கள் கேட்கறது உண்டா. தெய்வங்கள் சில நேரத்துல இந்த மாதிரி இடங்கள்ல அமைதியா இருக்கிற இடத்துல தெய்வம் இருக்கும் அப்படின்வாங்க. அமைதியா இருக்கிற இந்த காட்டுல இந்த தெய்வத்தோட சக்தி மக்கள் சொல்லிக்கிட்டே போறாங்க. பல பேருக்கு இது வந்து குல தெய்வமா இருக்கு, பல தெய்வ பல பேருக்கு வந்து இஷ்ட தெய்வமா இருக்குது. எங்க இருக்கிற மக்களும் இந்த இடத்துல வந்து வணங்கிட்டு போனாங்கன்னா வாழ்க்கை மாறுன்ற நம்பிக்கையில வர்றாங்க.
பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, பாடி அழும்போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா, தில்லை காளி சந்நிதிக்கு வந்தோம் குறை தீருமம்மா. எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா? செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவை அல்லவா? செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவை அல்லவா? தாயே நிம்மதியும் தேவை அல்லவா? எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? ஆறுதலா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. ஆறுதலா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. சொந்த பந்தம் யாரும் இல்லை.